Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நல்லது செய்தேன், Parvathy கூட சேர்ந்தேன், நாசமா போனேன் அப்படின்ற மாதிரி நம்ம கமருதீன் ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. எஸ், லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த நாமினேஷன் வராதவங்களாம் வந்துட்டு அவங்க எப்போவுமே இந்த இன்சூரன்ஸோட ப்ரொமோட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு நல்லது பண்ணு, இந்த இன்சூரன்ஸ் எடுத்தேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் இப்போ நம்ம வியானா சொன்னாங்க, நல்லது பண்ணேன், அநியாயத்தை தட்டு கேட்டேன், கேசரி செய்தேன், என்ன நாமினேஷனில் கொண்டு வந்துட்டானுங்க அப்படின்னாங்க. அப்போ நம்ம கமருதீன் வந்துட்டு நல்லது செய்தேன், பாருவுடன் சேர்ந்தேன், நாமினேஷனில் வந்தேன் அப்படின்னாரு. எஸ், நம்ம கமருதீனுக்கு இந்த தாட் கொஞ்ச நாளாவே இருக்குது. லைக் அவர் வந்து பல நேரங்களில், அதாவது Parvathy கூட சேர்கிற டைமில் எப்படி இருந்தாருன்னா, பார்வதியோட இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு நிறைய இருந்தது. Parvathy ரெண்டு விஷயத்துக்காக இதை பண்ணுவாங்க. ஒன்று, தன் கூட இருக்கவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி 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 அவங்க கிட்ட இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டே கனிகாங் இப்படி இருக்குடா, சபரி இப்படிப்பட்டவன்டா. அதாவது எதுக்குன்னா இதெல்லாம் சொல்லி சொல்லி தன்னோட தாட்டை பதிவு பண்ணி பதிவு பண்ணி கூட இருக்கிற அவனும் அதை உண்மையான நம்பரும் பார்க்குற மக்கள்கிட்டையும் இது ஒன்றுக்கு 4 நேரம் சொல்லி வச்சு அவங்கள வந்து ஒரு தப்பான பார்வையில் பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுவாங்க. அதனால தான் Parvathy சொல்லுவாங்க, என்னோட பிரச்சனைக்கு நான் யாரையும் கூப்பிட்டதில்லை அப்படின்வாங்க. ஆனால் இன்டைரக்டாக அவங்கள தூண்டி விடுறது Parvathy தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கமருதீன் பல நேரங்களில் பார்வதிக்காக சப்போர்ட் பண்ணி சண்டை போட்டு அந்த வீட்டில் யாரா இவன் வந்துட்டான்டா ரவுடி அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் இருந்தார். அதுக்காக நாமினேஷன்லையும் வந்தார். Parvathy கூட சேர்றதுனாலேயே அது திவாகர், கமருதீன் இவங்கெல்லாம் நாமினேஷனில் வருவாங்க. ஸோ ஒரு தடவை வந்து இவர் வந்துட்டார், நாமினேஷனில் வந்துட்டார். ஆனால் பார்வதிக்கு உள்ள ஒரு பயம் இருக்குது, நம்ம கூட சேர்ந்ததுனால தான். ஏன்னா வினோத் சொல்லிட்டார், உன் கூட சேர்ந்து உனக்கு சப்போர்ட் பண்ணால்தான் Parvathy நானும் இவனும் வந்துட்டோம் அப்படின்போது உங்களை யாருடா வர சொன்னது, நான் எனக்காக சப்போர்ட் பண்ணி வாங்கன்னு சொல்லியிருக்கேன்னா நீங்கள் ஏதாவது பண்ணியிருப்பீங்க, வந்திருப்பீங்க, என்ன ஏன்டா சொல்கிறீங்க அப்படின்னாங்க. அப்போவே கமருதீனுக்கு அது ஒரு மாதிரி ஹிட் ஆயிடுச்சு. லைக் உன்னோட பிரச்சனைக்காக தான் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி வந்து நின்னேன், ஆனால் நீ என்னையே இப்படி தனியாக பேசுறே அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. அந்த அவருக்கு எப்போதுமே அது மைண்டில் இருக்குது. ப்ளஸ் நாமினேஷனில் அவர் நாமினேட் ஆகலை அப்படின்னா Parvathy கேட்குற முதல் கேள்வி, டேய் நீ ஏன்டா நாமினேஷனில் வராமல் இருக்க, என்னதான் என் கூட சேர்ந்து சுற்றுற அல்லக்கை செவ்வாழையா நீ இருந்தாலும் நீயும் வரணும் தானடா அப்படின்வாங்க இல்லையா. ஸோ அதெல்லாமே அந்த மைண்டில் வச்சுட்டு தான் அவர் இப்படி கலாய்ச்சிட்டாரு. கமருதீன் இப்போ ஒரு கேம் ஆடிட்டு இருக்கார் இல்லையா, தனக்கு கொடுக்குற டாஸ்க்கை பண்ணிட்டு மற்ற நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபன் பண்ணிட்டு இருந்தாலே அவரோட கேம் அவர் சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா டாஸ்க்குன்னு வந்தால் டாஸ்க் பேஸ்டாக இருக்காரு, நல்லா பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வீக்லி டாஸ்க்கும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, நல்லா ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த காம்போலாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. அதுதான் இன்னைக்கு இவர் பிக் பாஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள், லைக் இப்போ நம்மளோட சபரிக்கு சொல்லும்போது 2 வாரமாக நீ காணாமல் போயிட்டு தலையாட்டுற எங்கே இருக்குன்னே ஆனால் தெரியாமல் போயிட்ட, சும்மா வீட்டில் இருக்க அப்படின்னு சொன்னதாகட்டும். இல்லை பாருக்கு சொன்னார், இந்த பிக் பாஸை நீங்கள் கரைச்சி குடிச்சிருக்கீங்க, ஆனால் எல்லாத்துக்கும் லொடலொடலொடன்னு வாய் பேசிகிட்டு இருக்காது, எல்லாத்துக்கும் கத்தி எடுத்து சண்டை தான் போடணும் அப்படின்றது கிடையாது, உன் வார்த்தையால் கூட பேசலாம், சும்மா எல்லாத்துக்கும் லாபலாபான்னு கத்தாதமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொன்னார். அண்ட் இவங்களுக்கு சாண்ட்ராக்கு சொல்லும்போது நீங்கள் தனித்துவமாக உங்கள் இண்டிவிஜுவாலிட்டியை காட்டுங்க, உங்களோட இண்டிவிஜுவல் கேமை எடுத்து விளையாடுங்க அப்படின்னு அவங்களுக்கு சொன்னதாகட்டும். அண்ட் கமருதீனுக்கு பிக் பாஸ் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட விளையாட்டில் உங்களோட ஆக்ரோஷம் காமிச்சிருக்கீங்க, அது ஓகே, பட் உங்கள் பக்கம் ஒரு ஃபன்னி சைடும் இருக்குது, அந்த ஒரு காமெடி சைடும் வெளியே கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இவர் கமருதீன் நிறைய சண்டை போட்டு வில்லன் ஆகும் இல்லைனா ஹீரோயிசம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். பட் அவருக்குள்ள அந்த ஒரு கமருதீன், வினோத், அரோரா இந்த காம்போ இருக்குல்ல, இது வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஃபன் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த சைடும் இன்னும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ கமருதீன் அதையும் முடிவு பண்ணிட்டார். அண்ட் இன்னைக்கு பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது கூட டாஸ்க் என்னவோ அதை நான் நல்லா பண்ணிடுவேன், அது போக எனக்கு இந்த பாக்ஸிங், அவருக்கு பாக்ஸிங் ரொம்ப பிடிக்குமா, பாக்ஸிங் மற்றவங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுக்கணும், மற்றவங்க கிட்டேருந்து நிறைய நாலேஜ் நானும் கற்றுக்கணும், இந்த கானா பாக்ஸ் உட்காடுறாங்களே, ஸோ அது கானா வினோத், அமித் இவங்க கூட சேர்ந்து நானும் பாடணும், எனக்கு தெரிஞ்சது 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், பிக் பாஸ் சொன்னதை வச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். சூப்பர் கமருதீன், நீங்கள் இப்படி போனாலே உங்களுக்கு ரொம்ப நல்ல ட்ராவல் ஆக முடியும். தயவு செஞ்சு அந்த பார்வதி கூட சேர்ந்து மறுபடியும் ஒரு நெகட்டிவ் சைடு எடுக்காதீங்க. பார்வதி கூட சேருங்க, பேசுங்க, வாட் எவர், அதெல்லாம் ஓகே, அது உங்களோட பர்சனல், அது ஓகே. பட் அதை தாண்டி அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்குள்ளே வந்து அவங்க சொல்கிற தாட்ஸை வச்சு சண்டை போடுறது, அதை வச்சு நம்ம ஓ பிக் பாஸ்னாலே சண்டை தான் போடணும் அப்படின்னு இல்லாமல் உங்களோட இன்னொரு வேர்ஷனை காமிச்சிங்கன்னா நல்லா இருக்குன்றதான் உண்மை. ஸோ டெஃபினட்டாக கம்மு சொன்னதை செஞ்சார் அப்படின்னா அது ஒரு கமருதீன் ஃபேன்ஸ்க்கு ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட ட்ராக் ஓகே, இப்போ வரைக்கும் ஒரு மாதிரி ஃபன்னியாக அவரோட டாஸ்க்குன்றதை பண்ணிட்டு போகிறார். ஸோ பாப்போம், இன்னைக்கு வந்து பயங்கரமான சர்ப்ரைசஸ் எல்லாம் இருக்குல்ல, அவரோட ஃப்ரெண்ட்லாம் சொல்கிறத கேட்டு அவர் இதுக்கு மேலே அவரோட கேம் எப்படி ஆட போகிறார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.